ஆனந்தி கிட்ட பேசி எவ்வளவோ புரிய வைக்கணும்னு முயற்சி பண்ணுறாரு ஆனந்தி. ஆனால் அன்புடைய முகத்தை கூட பார்க்க தயாராக இல்லை. நீங்கள் என்னை வந்து நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்க, நீங்கள் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்க, என்னால் வந்து உங்களோட வாழ்க்கையையும் கெடுத்துட்டீங்க. ஒழுங்காக உங்கள் அம்மா சொல்கிறத கேட்டு அங்கே போங்க, இங்கே நீங்கள் ஒன்றும் வர தேவையில்ல, நம்மளுக்குள்ளே எதுவும் இல்லை பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக என்னை நீ ஒரு நாள் புரிஞ்சுக்குவ, நம்மளுடைய காதலுக்கு அடையாளமாக தான் நான் அந்த தாலியை உன் கழுத்தில் கட்டியிருக்கேன். நான் மட்டும் இன்னொருத்தியோடு சேர்ந்து வாழ்ந்துருவேன்னு மட்டும் நினைக்காத, அது ஒருபோதும் நடக்காது. நான் வாழ்ந்தா உன் கூட மட்டும்தான், அது உன்னோட வாழக்கூடிய அந்த கொஞ்ச நாளுனாலையும் அது உன் கூட தான் நான் வாழணும், அதுதான் என்னுடைய சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பு அங்கேருந்து வெளியில் போயிடுறாரு. வீட்டுக்கு போயாச்சும் வந்து கொஞ்ச நேரம் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலையும் ரெடியாக நின்றுட்டுருக்காங்க துளசி, அவங்க அப்பா அம்மா துளசி எல்லாருமே. நாங்கள் இங்கே போகிறோம், இனிமேலும் இருக்க மாட்டோம், என்ன மாப்பிள்ளை வந்து எங்களை அவமானப்படுத்திட்டாங்க, நீயும் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் கிளம்ப தயாராகிட்டாங்க. அந்த சமயத்தில் தான் நம்ம அன்பும் வந்து வீட்டுக்கு போகிறாரு. நீ எங்கடா வந்து, உனக்கு என்ன தகுதி இருக்குது இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு? உன் துணியெல்லாம் நான் அப்போவே பேக் பண்ணி வச்சுட்டேன், இந்த உன் துணியும் பைக் சாவியும் எடுத்துகிட்டு நீ கிளம்பு, நீ ஒன்றும் இங்கே இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்பு விரட்டுறாங்க. நான் எதுக்காக போனோம், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாலையும், இது என் புருஷன் கட்டின வீடு, என் புருஷனுக்கும் எனக்கும் கொடுத்த வாக்கை நீ வந்து மதிக்காதப்ப நீ மட்டும் எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும், வெளியே போடா அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க. நான் போகிறேன், ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த துளசியை வந்து இப்போ வந்து உங்களையும் என்னையும் பிரிச்சிருக்கிறவ அவளுடைய சுயநலத்துக்காக எல்லாரையும் கொல்லக்கூட அவள் வந்து தயங்க மாட்டா. கண்டிப்பாக அந்த நாள் வரும், அப்போ வந்து நீங்கள் என்னை கூப்பிடுவீங்க, அப்போ மட்டும் நான் உங்கள் பின்னாடி வந்துடுவேன்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க, நான் வரமாட்டேன், எனக்கு ஆனந்தி தான் முக்கியம் அப்படின்னு அன்பு வந்து சொல்லிட்டாரு. எவங்கிட்டயோ ஏமாந்து கருவை வயிற்றுல சுமந்துட்டு வந்திருக்கிறவளுக்கு நீ வாழ்க்கை கொடுக்குறன்னா இந்த ஊர் உலகமும் என்ன பேசும்? நீ வந்து உத்தமனாக இருந்துக்கோ, நீ வந்து தியாகியாக இருந்து.